அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Film, emotionally connected, perfect acting. And if there are any questions, please raise your hands and we'll just pass on the mic. Questions, appreciations, some words from your side. Okay, can I have somebody just pass on the mic, please? So you can just come on the right side if possible. And you can be specific to whom the question is.
Hi, now I think is it okay to talk in Tamil? Okay, Anna, Appukutty அண்ணா. அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு 10 வருஷம், 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பிள்ளைலேருந்து, அதாவது நம்ம வெண்ணிலா கபடி குழு அந்த படத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். உங்களோட சின்ன சின்ன growth நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இந்த ஒரு பெரிய பிக் ஸ்கிரீன், அதுவும் IFFI international film festival goaல பார்க்கும்போது எப்படி சொல்ல, நமக்குள்ள ஒரு சொந்தமா இருக்கும்போது, ஒரு நம்ம கூட இருந்தவங்க வளரும் போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு இதா இருக்கு. ஸோ அதெல்லாம் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிறேன். ஒரு கொஸ்டினுக்குள்ள உங்களோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. அந்த வெண்ணிலா கபடி குழுல இருந்து இப்போ வந்து நம்ம பிறந்த நாள் நான் சும்மா தான் பார்த்தேன் எப்படி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எமோஷனலி ரொம்ப கனெக்ட் ஆச்சு. Super congratulation for upcoming success. Thank you.
Thank you, thank you, thank you. ரொம்ப சந்தோஷம். ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டதே பெரிய ஹாப்பி. ஆல் டீம்ஸ், குரூப் எல்லாருக்குமே என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். முழுக்க முழுக்க காரணம் இயக்குனர். நாங்கள் என்னதான் எஃபெக்ட் பண்ணுறோம், நிறைய படம் நடிக்கிறோம். அதில் வந்து எந்த படங்கள் பேசப்படுதுன்னா அது இயக்குநர்களுடைய படங்கள் தான். அதில் அவங்க நம்மளை எப்படி வேலை வாங்குறாங்க அப்படிங்கிற பொறுத்து தான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராஜீவ் சந்திரா அண்ட் ப்ரொடியூசர் ராஜீவ். ஒரு பேர் வந்து எனக்கு டக்குன்னு வாயில வர ரொம்ப கஷ்டமா பேச. ஸ்பாட்ல ரொம்ப முறைச்சிக்கிட்டே இருப்பாரு. எனக்கு ஏன் முறைக்கிறான்னு தெரியல. அப்புறம் தான் அவர் நடிக்கிறாருன்னு எனக்கு தெரியும். ஆக்சுவலா அந்த வில்லன் கேரக்டர் பண்ணது sir. Thank you sir, thank you sir.
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அண்ட் இன்னைக்கு இந்த படம் வந்து காட் செலக்டட். தமிழ்ல பாத்தீங்கன்னா ரெண்டே படம் தான் செலக்ட் ஆயிருக்கு. ஒன்னு அமரன், இன்னொன்னு Piranthanaal Vazthukal for 2024. It's a pride moment for Tamil cinema. ஏன்னா 2024ல வந்த படங்கள், சென்சரான படங்கள்ல இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இந்த ஸ்கிரீன் ஃபுல்லா எல்லாரும் பார்த்ததுதான் உங்க படத்துக்கு கிடைச்ச அங்கீகாரம். I'm really proud of you, Rajachandra, and proud of you, Appukutty. Appukutty sir, இந்த கேரக்டர் பண்ணும்போது நீங்க சொல்லுங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் உங்களை வந்து ஒரு டெட் பாடியா படுக்க வச்சு, அந்த யதார்த்தமா அந்த உங்களுடைய டெத்தே பார்க்க வச்சு, அந்த மாதிரி எல்லாம் பார்க்க வச்சாங்களே, அந்த உணர்வுபூர்வமா எப்படி இருந்தது அதை சொல்லுங்க.
ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு இந்த படம் பார்த்துட்டு போகும்போது குடிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு நாளும் தோணுச்சு. ஆனால் அந்த டயர்ல போயிட்டு நாங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டோம். சரி, ஏன்னா ஷூட்டிங் முடிய 11 மணி அவன் உட்கார்ந்த இடத்துல படுத்திருந்தே பண்ணோம். ரெண்டாவது ஒவ்வொரு டயலாக்கு பேசும்போதும் மூக்கில் இருக்க பஞ்சு வெளியே வந்துடும். அந்த பஞ்சும் நான் வெளியே வரக்கூடாது, நானும் பேசணும். ரெண்டாவது நான் பேசுறத பார்த்துட்டு எல்லாரும் என்ன திரும்பி பார்க்கக்கூடாது. மெயினா நான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நான் நடிச்சதை விட அந்த கிரௌட் ஆர்டிஸ்ட் அவங்க எல்லாருமே கோஆபரேட் பண்ணி அது இயக்குனர் தான் காரணம். ஒருத்தர் ரிட்டர்ன் வந்து என்ன பார்த்தா கூட நான் இறந்துட்டேங்கிறது கண்ணே ஆகாது. அந்த விஷயத்துல இயக்குனர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் பண்ணது ரொம்ப ஹார்ட் ஒர்க்குங்கிறது அதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சுற்றி இருக்கவங்களையும் நடிக்க வச்சது, நம்ம ஆக்ட் பண்ணதை விட அவங்க நடிச்சது. Thank you sir.
இல்ல, உண்மையிலே it's a big hard work. Chandra sir, in fact you deserve much more honour for the film. என்ன காரணம்னா, இந்த படம் வந்து சொல்ல வந்த கருத்து வந்து இன்னைக்கு இந்தியால இருக்கிற மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் வந்து ட்ரிங்கிங் ஹேபிட். அந்த ஹேபிட் எப்படியெல்லாம் வந்து மக்களை பாதிக்குது அப்படின்றத வந்து எல்லோருமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த படம் மூலமா இன்னும் நெக்ஸ்ட் லெவல், அடுத்த கட்டமா இந்த படம் பல விருதுகள் கிடைக்கும். தேசிய விருதுகள் இருந்து எல்லா விருதுகளும் கிடைக்கும், உங்களுக்கும் விருதுகள் கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்கும் போது இந்த படத்துக்கான அங்கீகாரமும் இந்த படத்துக்கான ரீச்சும் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். And congratulations to the whole team. This is a big recognition, editing, art direction and அது எல்லாமே ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான படமா நான் பார்க்கிறேன். உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Proud of the film being at IFFI and we are all able to watch it again. Thank you.
We'll just take one final question, and I think so he's already there, sir.
Sir, sir.
Hi.
Mukesh Mehta sir, வாங்க. Yeah, you want to ask question?
It's not a question, just an appreciation. I'm Tamil, but I have been born and brought up in Kerala. So I've been watching your films just like the other person said. ஒரு கபடி குழுல இருந்து, அழகர்சாமி குதிரையில இருந்து, all the films that he has done, so relatable even for a person who has grown up in another state. And just know through the language, through your acting, it's very relatable. And thank you so much. And I really, really wish you do more commercial films. And a special appreciation to all the background artists, especially the person who did the wife. She was very young, but she was able to match up to your performance and all the other people's performance. So thank you so much, and such a wonderful writing. And thank you so much, and hope you do more, more such wonderful films. Thank you.
Yeah, I would just like to add one more thing over here. This film has such a beautiful message that you live life only once. And please do not spoil your life by getting into bad habits, which not only hurts your entire life, but your family, your friends and everything. And this film, இந்த படத்துல வந்துட்டு அந்த 5-6 நாள் ஒரு ஆளுக்கு வந்துட்டு அவனோட ஜீவிதத்துல என்ன லாஸ்ட்ல என்ன நடக்கிறது அவர் இருந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. அதனால I hope ஒரு ஆள் கூட இந்த படத்தினால குடியோட அந்த பழக்கம் போச்சுன்னா that is a big achievement for this team. Once again, great achievement by this team to send across such a beautiful message. ஏன்னா எல்லா படத்துல வந்துட்டு காசுக்கு வேண்டி இல்லை, நானும் ப்ரொடியூசர் தான், 50 வருஷமா இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நம்ம படத்தினால நம்ம சமுதாயத்துக்கு எந்தாவது ஒரு பிரயோஜனம் இருந்ததுன்னா அது ரொம்ப நம்ம இண்டஸ்ட்ரிக்கு அதுதான் சார் பெரிய ஒரு பேர் கிடைக்கும் நான் நினைக்கிறேன் sir. Thank you so much.
Thank you once again, a huge round of applause for the entire team. Please, thank you once again. If there are any more questions, we'll take it right outside the audience. Thank you. Thank you so much. We'll see you for the next screening. Requesting everyone to please clear the audience. We need to set the audience for the next screening.
காலையில வந்து 9 o'clock சொன்னோடனே 9:30 சொன்னோடனே வந்துட்டோம்.
Thank you. Please exit. Thank you.
என்னன்னா உங்களை தியேட்டர்ல பார்க்கணும், உங்களை வாழ்த்து.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.